உலக தமிழர்களின் தலைவனின் 101வது பிறந்த நாள். கலைஞரின் மூன்று முகம் பார்ப்போமா அந்த முகத்தை? சரி, அரசியல் களத்தில் என்ன சாதனை படைத்தார்? கிட்டத்தட்ட 49 வருடம் ஒரு கட்சியின் தலைவர். 1969இல் திமுகவின் தலைவராக பொறுப்பேற்ற கலைஞர் 2018 வரை அவர்தான் திமுகவின் தலைவர். இவர் 5 முறை முதல்வர். 1969, 1971, 1989, 1996 மற்றும் 2006. இவர் 5 முறை முதல்வராக பதவியேற்றிருக்கிறார். கிட்டத்தட்ட அவருடைய தொண்டர்களுக்கு 4041 கடிதங்கள் எழுதியிருக்கிறார். புத்தகமோ 178. கிட்டத்தட்ட 1957இல் சுயேட்சையாக போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் 1962, 1967, 1971, 1977, 1980, 1984 தேர்தலில் மட்டும் அவர் போட்டியிடவில்லை. அதன் முன்பு 1989, 1991, 1996, 2001, 2006, 2011, 2016 இப்படி 13 முறை சட்டசபை எம்எல்ஏ, ஒரு முறை கூட தோல்வி கிடையாது. இப்படி அரசியல் களத்திலும் மாபெரும் சாதனை. இவருடைய புத்தகங்கள் 178. முரசொலியின் ஆசிரியர். இவருடைய எழுத்தாற்றல், திரைக்கதை வசனம் இன்றும் யாராலையும் இந்த சாதனையை முறியடிக்க முடியாது. தமிழுக்காக வாழ்ந்த தமிழன், தமிழனாகவே வாழ்ந்தான். உலகத் தமிழ் தலைவர்களில் முதன்மையானவனாக கலைஞர். இன்று அவருக்கு 101வது பிறந்தநாள். இந்த நன்னாளில் அவர் போன்ற சாதனை படைத்தவர் திரைப்படத்துறை, பத்திரிகை துறை, அரசியல் துறை, இப்படி பல்வேறு இலக்கியம், நாடகங்கள் போன்ற இசை பாடல்கள் எழுதியிருக்கிறார். நாடகங்களிலும் நடித்திருக்கிறார். இந்த சாதனை மன்னன் எப்படி இவருக்கு ஈடிணையாக இதுவரை தமிழகத்தில் காண இயலவில்லை. சாதனை படைத்த சாதனை மன்னனின் 101 பிறந்தநாள் தினத்தில் அவரை நினைவு கொள்வோமாக. வாழ்க தமிழ், வளர்க தமிழ். இன்று கலைஞர் என்னும் மாமனிதனின் பிறந்த தினம், 101வது பிறந்த தினம். அவருடைய திரைப்பட பயணத்தில் மொத்தம் 40 படங்கள். அதோ 1947இல் ராஜகுமாரியும், 1948இல் அபிமன்யுவும், 1950இல் மதர்நாட்டு இளவரசி, 1950இல் மந்திரி குமாரி, 1952இல் பராசக்தி, 1952இல் மணமகள், 1952இல் மனோகரா, 1952இல் பணம், 1953இல் திரும்பிப்பார், 1954இல் மலைக்கள்ளன், 1956இல் ரங்கூன் ராதா, 1956இல் ராஜா ராணி, 1957இல் புதையல், 1957இல் புதுமை பித்தன், 1960இல் குறவஞ்சி, 1961இல் அரசலங்குமாரி, 1961இல் தாயில்லா பிள்ளை, 1963இல் இருவர் உள்ளம், 1963இல் காஞ்சி தலைவன், 1964இல் பூம்புகார், 1965இல் பூமாலை, 1966இல் அவன் பித்தனா, 1972இல் பிள்ளையோ பிள்ளை, 1980இல் காலம் பதில் சொல்லும், 1985இல் பாலைவன ரோஜாக்கள், 1987இல் நீதிக்கு தண்டனை, 1988இல் பாடாத தேனீக்கள், 1988இல் பாசப்பறவைகள், 1989இல் நியாயத்ராசு, 1990இல் காவலுக்கு கெட்டிக்காரன், 1993இல் மதுரை மீனாட்சி, 1996இல் புதிய பராசக்தி, 2005இல் மண்ணின் மைந்தன், 2005இல் கண்ணம்மா, 2006இல் பாசக்கிளிகள், 2008இல் ஒலியின் ஓசை, 2010இல் பெண் சிங்கம், 2011இல் இளைஞன், 2011இல் பொன்னர் சங்கர். இதுதான் அவர் கடைசியாக திரைக்கதை வசனம் எழுதிய படம். இத்துடன் அவர் திரைப்படங்களுக்கு வசனம் எழுதவில்லை. அவர் கடைசியாக வசனம் எழுதியது தனது 92வது வயதில் தொலைக்காட்சி தொடரான ஸ்ரீ ராமானுஜர். இத்துடன் அவர் எழுதுவதை நிறுத்தி கொண்டார். கலைஞருக்கு மிகவும் பிடித்த நடிகை யார்? 1000 படங்களுக்கு மேல் நடித்து கின்னஸ் சாதனை படைத்த நடிகை மனோரமா. காமெடி, குணச்சித்திர வேடம் என பல்வேறு துறைகளில் தன் நடிப்பு திறனை காட்டிய நடிகை மனோரமா தான் கலைஞரின் ஃபேவரட் நடிகை.
அவரது நடிப்பை ரசித்து பல்வேறு விருதுகளை வழங்கியுள்ளார் அவரது கையால். ஆதலால் கலைஞருக்கு பிடித்த நடிகை மனோரமா. அதேபோல் ரஜினி, கமல், விஜய், குறிப்பாக வைரமுத்து போன்றவர்கள் அவருடன் நெருங்கிய பாசமும் பரிவும் காட்டி பழகியவர்கள். ரஜினி என்றால் அவருக்கு உயிர். அந்த மாதிரி திரைப்படத்துறையில் கடைசி வரும் தொடர்பு கொண்ட ஒரே தலைவன் டாக்டர் கலைஞர். அவருக்கு 101வது பிறந்த நாள். அதுவும் சாதனை மன்னன், மூன்று முகம் படைத்தவன். அரசியல், எழுத்துத்துறை, திரைத்துறை, இப்படி மூன்று முகம் படைத்த அந்த மாபெரும் தலைவனுடன் நான், இது என்னை மெய்சிலிர்க்க வைக்கிறது. இப்படியாப்பட்ட சாதனை மன்னனுக்கு இன்று பிறந்தநாள். நாம் எல்லோரும் அவருடைய தமிழ் பற்றையும் தமிழ் பாசத்தையும் அவர் காட்டிய அரசியலில் பல்வேறு திட்டங்களும் நினைவில் கொள்வோம். அவற்றை யாராலும் நிகழ்த்த முடியாத சாதனைதான். அவரைப்போல் ஒரு மனிதர், பாசம், பரிவு, அன்பு கொண்டவர், எல்லோருக்கும் மரியாதை தரும் ஒரு அரசியல் கட்சி தலைவர், திரைப்படத்துறையில் பலருக்கு உயர்வுக்கு வழிகாட்டியவர். பத்திரிகை துறை என்றால் அவருக்கு பாசம் அதிகம். அதன் மூலம்தான் நான் அவரை நெருங்கினேன்.